வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய Group 2 2A எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கக்கூடிய டாப் 100 கேள்விகள் தான் 100% ஷார்ட்கட்ல பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில அஞ்சாவது கணக்கு வந்தாச்சு. அந்த அஞ்சாவது கணக்குல வந்து பார்த்தீங்கன்னா 4 பகடியை பேஸ் பண்ணி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒரே செகண்ட்ல ஆன்சர் பண்ற மாதிரி ஒரு வித்தியாசமான ஷார்ட்கட்டுங்க. கண்டிப்பா இதை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ ஆனால் இதில் என்னன்னா 4 பகடியை பேஸ் பண்ணி ரெண்டு விதமாக கேட்பாங்க, டைப் 1 டைப் 2ன்னு. ஸோ டைப் 1 கேட்டிருந்தாங்கன்னா ஒரே செகண்ட், உண்மையாக சொல்கிற ஒரு செகண்ட்ல ஆன்சர் போட்டுடலாம். நீங்கள் ஒரு கணக்கு போடும்போது பாருங்களேன், இவ்வளோதானா அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. ஏன்னா டைப் 2 கேட்டிருந்தாங்கன்னா ஒரு 2 அல்லது 3 செகண்ட் ஆகும். ஏன்னா நம்ம செலக்ட் பண்ணணும், சரிங்களா? ஸோ ரெண்டு விதத்துலையும் இப்போ லேட்டஸ்ட்டாக எந்தெந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தா 2025 Group 4 எக்ஸாமில் டைப் 1ல கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், டைப் 1ல கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் 2014 VAOவில், அதுக்கப்புறம் 2013 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில், அதுக்கப்புறம் 2015 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் வித்தியாசமாக நேம் கொடுத்துருக்காங்க, நம்பருக்கு பதிலாக 2022 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில். இதெல்லாம் டைப் 1ங்க. ஸோ உடனே வந்து டைப் 2 பார்க்கலான்னு பார்த்தா 2025 Group 1 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நல்லா நோட் பண்ணீங்களா? 2025 குரூப் 1லையும் கேட்டாங்க, குரூப் 4லையும் கேட்டாங்க. அப்போ கண்டிப்பாக குரூப் 2ல கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே கணக்கு 2022 குரூப் 1 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்தா இது டைப் 2 இல்லையா, டைப் 2லையும் கொஞ்சம் சம் எடுத்துருக்கேன். ஒரு ஹோம் மார்க்ஸ் சம் வந்து பார்த்தீங்கன்னா 2015 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். ஸோ மொத்தம் வந்து ஒரு 10 கொஸ்டின் இருக்குன்னா 2 கொஸ்டின் உங்களுக்கு ஹோம் மார்க் கொடுக்க போகிறேன், டைப் 1லையும் டைப் 2லையும். ஸோ ஃபுல்லாக பாருங்க. இதுக்கப்புறம் 4 பகுதியில் எப்படி கேட்டாலும் உங்களால் என்ன பண்ணிடலாம், அசால்ட்டாக ஆன்சர் போட்டுடலாம், சரிங்களா? சரி, நான் முதல் கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். இது டைப் 1. என்ன கொடுத்துருக்காங்க? 2025 Group 4ல ஒரு பகடியை 4 முறை உருட்டப்படும் பொழுது அதன் 4 வேறுபட்ட நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு பகடை எடுத்துக்கிறேன், அந்த பகடையை உருட்டி கீழே போட போறேன். நான் என்ன பண்ண போறேன், 4 முறை உருட்டி போட போறேன். அப்படி 4 முறை உருட்டி போட்டா முதல் முறை எப்படி வீது, ரெண்டாவது முறை எப்படி வீது, மூணாவது முறை எப்படி வீது, நாலாவது முறை எப்படி வீதுன்றத நான் படம் போட்டு உங்ககிட்ட காமிச்சிட்டேன் 4 முறையும். இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன கேள்வி கேட்க போறேன் அப்படின்னு பார்த்தா, 2க்கு எதிர்பக்கம் உள்ள எண்ணை காண்க, 2க்கு ஆப்போசிட்ல என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டாங்க, சரிங்களா? ஸோ இப்போ கேள்வி என்ன கேட்டிருக்காங்க, 2க்கு ஆப்போசிட், ஓகேங்களா? ஓகே, இப்போ இது டைப் 1 அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க ஒன்றுமே கிடையாது. என்ன நம்பரை ஆப்போசிட்ல கேட்டிருக்காங்க? 2. இந்த எந்த எண்ணை கேட்டிருக்காங்களோ அந்த எண் குறைந்தபட்சம் 3 பகடையில தெரிஞ்சா, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சா அது டைப் பண்ணுங்க. பார்க்கலாமா? இப்ப பாருங்க, 2க்கா முதல் பகடையில் 2 மேல இருக்கு. கரெக்டா? கரெக்ட். ரெண்டாவது பகடையில் 2 இங்க சைட்ல இருக்கு. ஓகே. மூணாவது பகடையில் 2 இல்லை, விட்டுருங்க. நாலாவது பகடையில் 2 இந்த சைட்ல இருக்கு. அப்போ 3, அதாவது 4 பகுதியில் 3 பகுதியில் என்ன நம்பர் ஆப்போசிட்ல கேட்டிருக்காங்களோ அந்த 2ன்ற நம்பர் தெரியுது. தெரிஞ்சா இது டைப் 1. சரியா? ஓகே. உங்களுக்கு பொதுவாக தெரியும். இப்போ ஒரு பகடை அப்படின்னு எடுத்துக்கிறீங்க, ஒரு பகடைன்னு எடுத்துங்களேன். ஸோ இந்த பகடையில் ஆப்போசிட்ன்றது நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. எப்படின்னா, உதாரணத்துக்கு இதுதான் இங்கே இது வந்து 1ன்னு வச்சுங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் இந்த சைடு. இப்போ இந்த 1க்கு ஆப்போசிட்னா 1க்கு எதிராக இருக்கிறது இங்கே தான் இருக்கும். கரெக்டா? அப்போ அந்த எண் என்னன்னு நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. கரெக்டா? எந்த ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டாலும் பகடையில் ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டா அதுக்கு ஆப்போசிட் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இப்போ நாங்கள் இங்கே இருக்கிறது வச்சுங்க, இது 2ன்னு வச்சுங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த சைடில் இருக்கிறது. அப்போ ஆப்போசிட் எங்கே இருக்கும்? இங்கே இருக்கும். கரெக்டா? புரியுதுங்களா? பட் அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. இப்போ இதே வந்து டாப்பில் வச்சுக்கலாம். டாப்பில் 3ன்னு வச்சுக்கிறேன். இப்போ இந்த டாப்பில் 3ன்னா இங்கே கீழே தான் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட் 3க்கு ஆப்போசிட். அப்போ கீழே இருக்கிற நம்பர் கண்ணுக்கு தெரியாது. அப்போ நமக்கு வந்து 3 நம்பர் தெரியும், அந்த 3 நம்பர்களுக்கு ஆப்போசிட் நம்ம கண்ணுக்கு தெரியாது. கரெக்டா? தேரி புரியுதா நான் சொல்றது? கண்டிப்பா கண்டிப்பா ரைட்டு. அது போதும், இது தெரிஞ்சா போதும், நம்ம இந்த கொஸ்டின் ஆன்சர் போட்டுடலாம். இப்போ டைப் 1 இல்லையா, நீங்க என்ன பண்ணுங்க, இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் எழுதுருங்க. ஒரு படம்னா மொத்தம் 6 முகங்கள். அப்போ 6 நம்பர் எழுதுறேன். 1 2 3 4 5 6, 6 நம்பர் எழுதிட்டேன். சரிங்களா? ஒரு பகடையில் மொத்தம் 6 முகங்கள் இருக்கு, எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ண, என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? 2க்கு ஆப்போசிட். அப்போ இந்த நம்பருக்கு தான் ஆப்போசிட் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அப்போ அந்த நம்பரை நீக்கிடுங்க, அது தேவையில்லை. சரிங்களா? ஆப்போசிட் எதை கேட்குறாங்களோ அதை நீக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், அங்கே பாருங்களேன், முதல் பகடையில் 2 தோ இருக்கா? இப்போ 2 டாப்ல இருக்கு. அப்போ கேள்வி என்ன? 2க்கு ஆப்போசிட். அப்போ கீழே தான் வரும் எதிர்ப்புறம். அப்ப 2க்கு எதிரில் கீழே இருக்கும். அந்த நம்பர் நம்ம கண்ணு தெரியுமா? தெரியாது. அப்போ கீழே வரக்கூடிய எண் நமக்கு தெரியாது. ஆனா இந்த பக்கம் 3 5 கன்ஃபார்மா ஆப்போசிட்டா இருக்காது. ஆமா இல்லையா? புரியுதா நான் சொல்றது? 2 டாப்ல இருக்கு. அப்ப அதுக்கு கீழே இருக்கிற நம்பர் தான் ஆப்போசிட். கீழே இருக்கிற எண் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனா நம்ம கண்ணுக்கு 3 5 தெரியுது சைட்ல. அப்ப கண்டிப்பா 3 5 ஆப்போசிட்டா இருக்க வாய்ப்பே இல்லை, 100% இல்லை. கரெக்டுங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணிடலாம், 3 5 நீக்கிடலாம். ஓகேவா? 3ஐயும் 5 நான் நீக்கிட்டேன். ஏன்னா 2க்கு ஆப்போசிட் அது வராது. ரைட்டா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது இப்போ நான் ரெண்டாவது பகடை எடுத்துக்கிறேன். ரெண்டாவது பகடையில் இங்கே சைடில் 2 இருக்கு. அப்போ இங்கே தான் ஆப்போசிட் இருக்கும், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. கரெக்டா? கரெக்ட். அப்போ 2 வந்து சைடில் இருக்கு, அதுக்கு ஆப்போசிட் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இந்த பகடியில் எனக்கு 1 3 தெரியுது.
அப்போ 1 3 கன்ஃபார்மாக 2க்கு ஆப்போசிட் இல்லை. ஆமா இல்லையா? அப்போ 1 3 இல்லை, அடிச்சிடுங்க. 1 அடிச்சிட்டேன், ஆல்ரெடி 3 அடிச்சிட்டு இருக்கேன், விட்டேன். ரைட்டா? புரியுதா? சூப்பர். நெக்ஸ்ட் அடுத்தது நாலாவது பாடியில் தான் 2 தெரியுது. அப்போ 2ன்றது இந்த சைடில் இருக்கு. அப்போ இதுக்கு ஆப்போசிட் இங்கே இருக்கும். ஆமாவா? ஸோ அப்போ எதிரில் இருக்கிற நம்பர் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்போ எனக்கு 6ம் 5ம் தெரியுது. அப்போ கண்டிப்பாக 2க்கு ஆப்போசிட் 6 5 இருக்காது. கரெக்டா? அப்போ 6 5 நீக்கிடுங்க. 6 அடிச்சாச்சு, 5 ஆல்ரெடி அடிச்சுட்டு இருக்கேன். இப்போ அடிக்காத எண் ஒரே ஒரு எண் தான் இருக்கும். என்ன நம்பர்? 4. அதான் ஆன்சர். முடிஞ்சிருச்சு. ஒரே செகண்ட் நான் சொன்னேன்ல. ஸோ நீங்கள் கொஸ்டின் பேப்பர் வச்சுட்டே போடலாம். இது பாருங்க, 4 ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதான் டைப் 1 கொஸ்டின். நிறைய பேர் என்னென்னவோ சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. எப்பவுமே 4 பகடை கேட்டாங்கன்னா 4 பகடியில் 3 பகடியில் கேட்கக்கூடிய எண் இருந்தா, ஆப்போசிட்டா கேட்குறாங்க இல்லையா, அந்த எண் இருந்தா இதான் மெத்தேட். அழகா போடுங்க, 100% கரெக்டாக வரும். ஓகே, கிளியரா புரியுதுங்களா? சூப்பருங்க. சப்போஸ் இன்கேஸ் புரியல சார், வாங்க அடுத்த கணக்கு பார்ப்போம். 2014 VAO எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? பின்வரும் பகடைகளின் தோற்றத்தில் இருந்து 2க்கு எதிரில் வரும் எண் எந்து அப்படின்னு கேட்டாங்க. 2க்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. ஓகே, முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது டைப் 1 டைப் 2 1. டைப் 1னா என்ன நம்பர் ஆப்போசிட் கேட்டிருக்காங்களோ அந்த எண் மினிமம் 3 பகடியில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது டைப் 2வாக மாறிடும். அப்படி பார்த்தா 2 தானே கேட்டிருக்காங்க. மொதல் படியில் மேலே 2 தெரியுது, ரெண்டாவது படியில் தோ சைடில் 2 தெரியுது, மூணாவது படியில் இல்லை, நாலாவது படியில் சைடில் தெரியுது 2. ஸோ 3 பகடியிலையும் 2ன்ற நம்பர் தெரியுது. அப்போ இது டைப் 1. ஓகே ஓகே, டைப் 1 நம்ம என்ன பண்ணோம்? முதல்ல அந்த 6 நம்பர் எழுதிக்கணும். 1 2 3 4 5 6ன்னு எழுதிக்கிட்டு இப்போ என்ன நம்பர் ஆப்போசிட் கேட்குறாங்க? 3. ஸோ சாரி 2. அப்போ 2க்கு ஆப்போசிட் கேட்கறதால அதை எடுத்துருங்க. அதுக்கு தானே ஆப்போசிட் கேட்குறாங்க, அதை கன்சிடர் பண்ணக்கூடாது. மீதி இருக்கிற நம்பர் வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இப்போ மொதல் பகடை எடுத்துக்கலாம். மொதல் படியில் 2 டாப்ல இருக்கு. அப்போ பாட்டம்ல தான் வந்து ஆப்போசிட் இருக்கும். கரெக்டா? பாட்டம்ல இருக்கிற நம்பர் நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம கண்ணுக்கு 3 4 தெரியுது. அப்போ கன்ஃபார்மாக 3 4 2க்கு ஆப்போசிட் இல்லை. அப்போ 3 4 நீக்கிடுங்க. 3யும் 4யும் நீக்கிட்டேன். Okay, clear. அடுத்தது ரெண்டாவது பாடியில் பார்த்தீங்கன்னா 2 இந்த சைடில் தெரியுது. அப்போ இந்த சைடில் தெரியுதுன்னா இதுக்கு ஆப்போசிட் இங்கே இருக்கும். கரெக்டா? ஸோ ஆப்போசிட் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் கண்ணுக்கு 1 3 தெரியுது. அப்போ கன்ஃபார்மாக 1 3 2க்கு ஆப்போசிட் இல்லை. அப்போ 1 3 அடிச்சிருங்க. 1 அடிச்சிட்டேன், 2 இது 1 3 இல்லையா? 1 அடிச்சுட்டு 3 வந்து ஆல்ரெடி அடிச்சுட்டு இருக்கு. ரைட்டா? ஓகே. அடுத்தது மூணாவது படியில் 2 தெரியல, அதை விட்டுருங்க. நாலாவது படியில் 2 தெரியுது. அப்போ இங்கே தெரியுதுன்னா ஆப்போசிட் இங்கே இருக்கும். கரெக்டா? அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நம்ம கண்ணுக்கு 6 4 தெரியுது. அப்போ 6 4 ஆப்போசிட் இல்லை. 6 4 ஆப்போசிட் இல்லை. இங்கே பாருங்க, ஆல்ரெடி 4 அடிச்சுட்டு இருக்கேன், 6 அடிச்சாச்சு. இப்போ எல்லாமே அடிச்சு முடிச்சாச்சு. ஒரே ஒரு நம்பர் தான் அடிக்காம இருக்கும். எந்த நம்பர்? 5. அதான் ஆன்சர். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள்ங்க. அப்போ 5 தான் ஆப்போசிட், ஆப்ஷன் டி தான் சரியானது. ஒரு செகண்ட்ல போட்டுடலாம். அப்போ புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருந்தால் கட கட கடன்னு எழுதிடலாம். இதுக்கு நீங்கள் பின்னாடி இப்போ என்னது கொஷின் பேப்பர் பின்னாடி போய் போட்டு பாருன்னு அவசியமே இல்லை. 3 பக்கத்தில் இருந்தால் எந்தெந்த நம்பர் தெரியலையோ அதான் இது. சரிங்களா? எந்தெந்த நம்பர் தெரியுதோ அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு ஒரே நம்பர் மட்டும்தான் இருக்கும், அதான் ஆன்சர். கிளியராக புரியுதுங்களா? புரியல சார், வாங்க இன்னொரு கணக்கு போடுவோம், பழகுவோம். இதுவும் புரியலனா அடுத்த கணக்கு போடுவோம், அதுலேயும் பழகுவோம். எதுலையாவது ஒன்று புரியாமல் விட்டுரு போகுது. சூப்பர். அடுத்தது 2013 குரூப் 7ல கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள பகடையின் மூன்று புள்ளிகள் கொண்ட முகத்திற்கு எதிர் முகத்தில் எத்தனை புள்ளிகள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க நம்பர் கொடுக்காம புள்ளி வச்சிருக்காங்க. நீங்க அதெல்லாம் பயப்பட வேணாம். இப்போ 4 புள்ளினா இது 4 நம்பர் வச்சுங்க. இங்க 3 புள்ளினா 3 நம்பர் வச்சுங்க. இங்க 6 புள்ளினா 6 நம்பரா மாத்திங்க. புள்ளிகளை நம்பரா வச்சுக்கிட்டா ஈஸியா இருக்கும். சரியா? ஓகே, அது ஒன்றும் இது இல்லை. ஓகே, இப்போ என்னன்னா கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? 3 புள்ளிக்கு ஆப்போசிட், 3க்கு ஆப்போசிட் கேட்குறாங்க. சரிங்களா? நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா 3க்கு ஆப்போசிட் கேட்டாங்க. முதல்ல இது நம்ம டைப் ஒன்னான்னு கண்டுபிடிக்கும். 3 புள்ளி எந்தெந்த படியில் தெரியுதுன்னு பாருங்க. முதல் படியில் தெரியுது பாருங்க, 3ன்றது தெரியுது. கரெக்டா? ரெண்டாவது படியில் டாப்ல 3 புள்ளி இருக்கு. ஓகேவா? மூணாவது படியில் இல்லை, இல்லவே இல்லை 3 புள்ளி. நாலாவது படியில் 3ன்றது டாப்ல இருக்கு. அப்போ 3 பகடையில 3ன்ற புள்ளி இருக்கு. அப்படி இருந்துட்டா இது டைப் 1. உடனே நம்ம என்ன பண்ணிக்கணும்? புள்ளிகள் தான் நம்பரா போட்டுங்க. மொத்தம் 6 ஃபேஸ் இல்லையா? 1 2 3 4 5 6 போட்டுக்கிட்டு இதில் 3க்கு தான் ஆப்போசிட் கேட்குறாங்க. அந்த நம்பரை நான் நீக்கிட்டேன், மீதி தான். சரிங்களா? ஓகே, இப்போ ஒவ்வொரு பகடையாக பார்ப்போம். மொதல் பகடை எடுத்துக்கிட்டேன். மொதல் பகடையில் 3ன்றது இங்கே தெரியுது. அப்போ இங்கே இருக்குன்னா ஆப்போசிட் இதாக இருக்கும். எதிர்க்க இருக்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நம்ம கண்ணுக்கு 4ம் 6ம் தெரியுது. கரெக்டாக 4 புள்ளி 6 புள்ளி. அப்போ கன்ஃபார்மாக 4ம் 6ம் கிடையாது. அப்போது 4ஐயும் 6ஐயும் நீக்கிட்டேன். அடுத்த பகடை ரெண்டாவது படியில் 3ன்ற புள்ளி மேலே இருக்கு டாப்ல. அப்போ பாட்டம்ல தான் அதுக்கான ஆப்போசிட் இருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நம்ம கண்ணுக்கு 1 4 தெரியுது. 1 4 புள்ளி தெரியுதால 1 4 இல்லை. 1 அடிச்சுட்டேன், 4 ஆல்ரெடி அடிச்சுட்டு இருக்கேன். ஓகே, அடுத்தது நாலாவது பகடை. நாலாவது பகடையிலையும் டாப்ல தான் 3 புள்ளி இருக்குது. அப்போ பாட்டமில் தான் ஆப்போசிட் இருக்கும், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நமக்கு 1 2 புள்ளிகள் தெரியுது. அப்போ 1 2 இல்லை. அப்போ 1 ஆல்ரெடி அடிச்சிட்டேன், 2 இல்லை. அப்போ மீதி இருக்கிறது 5 மட்டும்தான் அடிபடாமல் இருக்குது. அதான் ஆன்சர். முடிஞ்சிருச்சு. இதை பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. தாராளமாக போய் செக் பண்ணி பார்த்துங்க. இந்த மெத்தேடு 100% ஒர்க் ஆகும். சரிங்களா? டைப் 1. ஓகேவா? புரியுதா? ரைட். இப்போ ஒரு ஹோம்ஒர்க் சம் போடலாமா? போடுங்க. ஒரு பகடையில் 4 முறை உருட்டப்படும் பொழுது விளைவுகள் கீழே தரப்பட்டுள்ளது. பகடையின் எண் 3க்கு எதிராக உள்ளது எந்த எண் அப்படின்னு 2015 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க. அப்போ என்ன கேள்வி? 3க்கு ஆப்போசிட் கேட்குறாங்க. அப்போ அப்படியே வீடியோ பாஸ் பண்ணுங்க. இங்கே 6 1 3ன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது படியில் 5 4 2ன்னு கொடுத்துருக்காங்க. மூணாவது படியில் 3 1 5ன்னு கொடுத்துருக்காங்க. நாலாவது படியில் 2 6 3ன்னு கேட்டிருக்காங்க. அப்போது வீடியோ பாஸ் பண்ணிட்டு எந்த எண் வந்து, அதாவது இப்போ 3க்கு ஆப்போசிட் கேட்குறாங்கன்னா 3ன்ற எண் 3 பகடையில் மினிமம் இருக்கான்னு பாருங்க. இருந்துச்சுன்னா அடிச்சு கொடுங்க, ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் ஏ 4, பி வந்து 5, சி 6, டி 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம ஏன்னா 2 கணக்கு கொடுக்க போறோம் இல்லையா, நீங்க என்ன பண்ணுங்க, 1ன்னு போட்டு இதுக்கு ஆன்சர் போடுங்க. சரிங்களா? அடுத்த கணக்கு அடுத்தது போடுங்க, 2ன்னு போட்டு. சரியா? ரைட், புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கணக்கு இப்போ இது கொஞ்சம் வித்தியாசமா 2022 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நீல நிறத்தின் எதிர்த்தளம் எந்த நிறம் இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ இதில் வந்து நம்பர் கொடுத்தா நம்பர் போட்டுருவோம், புள்ளி கொடுத்தா புள்ளி வச்சு புள்ளியை நம்பராக மாற்றி போட்டுருவோம். ஆனால் இங்கே கலர் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன சார் பண்ணலான்னா, முதல்ல இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன தெரியுங்களா, இது டைப் 1ஆன்னு பார்க்கணும். டைப் 1ஆ பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த 6 கலர் எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன கேள்வி, நீல நிறத்துக்கு ஆப்போசிட். அப்போ நீ எந்த நம்பரை வந்து ஆப்போசிட்டா இல்லை எந்த கலர் ஆப்போசிட்டா கேட்குறாங்களோ அது மினிமம் 3 பகடியில் இருக்கணும். கரெக்டா? நீல நிறம் ஃபர்ஸ்ட் பாடில் இருக்கு, ரெண்டாவது பாடில் நீல நிறம் இந்த சைடில் இருக்கு, மூணாவது பாடிலையும் நீல நிறம் இருக்கு, நாலாவது பாடில் இல்லை. அப்போ மினிமம் 3 பாடில் வந்துட்டாவே இது டைப் 1ஆ மாறிடுச்சு. அப்போ நம்ம முதல்ல அந்த 6 கலரை எழுதிக்கணும். 6 கலர் ஈஸி தான், ஏன்னா 4 பகடிலையும் இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கலாம். சரிங்களா? நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஓகேவா? முதல்ல அந்த இது எழுதுருங்க. அதாவது இந்த இடத்துல நீங்கள் எதில் இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பச்சை இருக்குது. சரிங்களா? பச்சை, அதுக்கப்புறம் சிவப்பு இருக்குது, சிகப்பு, அதுக்கப்புறம் நீலம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்தது சிவப்பு நான் எழுதிட்டேன், நீலம் எழுதிட்டேன், ஆரஞ்சு இருக்குது. சரிங்களா? எழுதாத எழுதிங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நீலம் எழுதியாச்சு, பச்சை எழுதியாச்சு, ஊதா இருக்குது. சரிங்களா? ஊதா.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஊதா எழுதியாச்சு, பச்சை எழுதியாச்சு, மஞ்சள், அவ்வளோதாங்க. எது எழுதலையோ அதை எழுதிக்கிட்டேன். சரிங்களா? இப்போ கேள்வியே நீளத்துக்கு ஆப்போசிட், அப்போ இதை அடிச்சுட்ருங்க. அது எடுக்க வேணாம், ஏன்னா கேட்கத்தே நீளத்துக்கு ஆப்போசிட்டு, அதை நான் முதல்ல நீக்கிட்டேன். மீதி இருக்கிற பச்சை, சிவப்பு, ஆரஞ்சு, ஊதா, மஞ்சளை மட்டும் எடுத்துக்கிறேன். இதில் ஃபர்ஸ்ட் பகடியை பாருங்க. ஃபர்ஸ்ட் பகடியில் நீளம் இங்கே இருக்கு சைடில், அப்போ இங்கே தான் ஆப்போசிட் வரும். அப்போ கண்டிப்பாக பச்சையும் சிவப்பும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. கரெக்டாக அது தெரியுது. ஏன்னா நீளத்துக்கு ஆப்போசிட் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நம்ம கண்ணுக்கு பச்சையும் சிவப்பும் தெரித்தாலும் அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ பச்சையும் சிவப்பையும் அடிச்சிருங்க. பச்சையும் சிவப்பையும் அடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ரெண்டாவது பாட்டில் பாருங்க, இதே சைடில் இருக்கு நீளம். அப்போ இங்கே தான் வரும் நீளம், கரெக்டாக ஆப்போசிட். அப்போ நீளத்துக்கு ஆப்போசிட் நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது ரெண்டாவது பாடியில். ஆனால் நம்ம கண்ணுக்கு சிவப்பும் ஆரஞ்சும் தெரியுது. அப்போ சிவப்பும் ஆரஞ்சும் கிடையாது. சிவப்பு ஆல்ரெடி அடிச்சிட்டேன், ஆரஞ்சும் அடிச்சிட்டேன். ஓகேவா? அடுத்தது மூணாவது பகடியை பாருங்க. நீளம் டாப்ல இருக்கு, அப்போ பாட்டம்ல தான் ஆப்போசிட் வரும், நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நம்ம கண்ணுக்கு ஊதாவும் பச்சையும் தெரியுது. ஊதாவும் பச்சையும் இல்லை. ஊதாவும் பச்சையா, சாரி என்னது பச்சை தான், எஸ் தோ பச்சையும் கிடையாது, அடிச்சிட்டேன். ஓகேவா? ஓகே. அப்போ மீதி நம்ம அடிக்காத எண் எதுன்னு பார்த்தா மஞ்சள் தான் அடிக்கல, அதான் ஆன்சர். அவ்வளோதான். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? அங்கே பாருங்க, ஆப்ஷன் ஏ தான் சரியானது. குழப்பிக்காதீங்க. ஸோ ஃபைனலாக நான் முடிச்சிட்டேன் இந்த செம்மை. அதாவது டைப் 1 பொறுத்த வரைக்கும் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு அந்த எதிராக கேட்கக்கூடிய எண் மினிமம் 3 பக்கத்தில் இருந்தால் இப்போ நான் சொன்ன மாதிரி அடிச்சு கொடுத்துருங்க, ஆன்சர் வந்துடும். தெளிவாக புரிஞ்சிருச்சா? இப்போ டைப் 2க்கு போகலாமா? வாங்க. டைப் 2 பொறுத்த வரைக்கும் 2015 குரூப் 1 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எப்படின்னா முதல் கொஷின் படிக்கும் போது தெரிஞ்சுக்கும் அது டைப் 1ஆ டைப் 2வான்னு. இங்கே பாருங்க, கீழே 4 சதுரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் 3 என்ற எண்ணிற்கு எதிரே உள்ள பக்கத்தில் வரும் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 3க்கு ஆப்போசிட் கேட்டாங்க. அப்போ 3க்கு ஆப்போசிட் கேட்டால் 4 பகடை கொடுத்துட்டா மினிமம் 3 படியில் அந்த 3ன்ற நம்பர் இருக்கணும், கரெக்டாக எதிராக கேட்கக்கூடிய எண். அப்படி பார்த்தா இங்கே பாருங்க, பகடை 1ல் 5 6 4 இருக்கு, இல்லை. பகடை 2ல் 3 மேலே இருக்கு, ஓகே. பகடை 3ல் 2 4 1 தான் கொடுத்துருக்காங்க, 3ன்ற நம்பர் இல்லை. பகடை 4 எடுத்துக்கிட்டா அதுலேயும் 3ன்ற நம்பரே இல்லை. ஒரே ஒரு பகடையில் மட்டும்தான் 3ன்ற நம்பர் இருக்கு. ஆனால் நமக்கு டைப் 1 பொறுத்த வரைக்கும் மினிமம் 3 பகடையில் இருக்கணும், ஆனால் இல்லை, ஒரு பகடையில் தான் இருக்குது. அப்போ இதை நம்ம டைப் 2ன்னு மாற்றிக்கணும். சரியா? டைப் 2னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் டைப் 2வை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமைங்க. சரிங்களா? ரொம்ப ஆனால் நான் டைப் 1 கம்பேர் பண்ணும்போது டைப் 2 கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்ல, பட் ரொம்ப கஷ்டம் கிடையாது. என்னங்கன்னா இப்போது 3ன்ற நம்பர் ஒரு பகடில் இருக்கிறதால இது டைப் 1ல நம்ம அடிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், மினிமம் 2 பகடையை செலக்ட் பண்ணணும். அதை நான் எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் மொதல் பகடையும் ரெண்டாவது பகடையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன்.
அப்போ மொதல் பகடியும் ரெண்டாவது பகடி கேர்ஃபுல்லாக கவனிங்க. மொதல் பகடி ரெண்டாவது பகடி நான் எடுத்துக்கணும்னா மொதல் பகடிலையும் ரெண்டாவது பகடிலையும் ஒரே ஒரு எண் மட்டும்தான் காமனாக இருக்கணும். ரெண்டு எண் காமனாக இருந்தால் எடுக்கக்கூடாது. அப்படி பார்த்தாங்க பாருங்க, மொதல் பகடியில் 5 6 4, ரெண்டாவது பகடியில் 3 5 6. அப்போ நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா 5யும் வந்து இருக்குது ரெண்டு பகடிலையும், 6ம் ரெண்டு பகடிலையும் இருக்குது. அப்போது இந்த ரெண்டு பகடி எடுக்கக்கூடாது. ஒரே ஒரு எண் மட்டும்தான் காமனாக இருக்கணும். அப்படி இருக்கிற பகடியாக ரெண்டு பகடியை செலக்ட் பண்ணணும். சொல்கிறது புரியுதுங்களா? ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ இங்கே ரெண்டாவது பகடியும் மூணாவது பகடியும் ஒப்பிட்டு பார்க்குறேன். ரெண்டாவது பகடியில் 3 5 6ன்னு இருக்குது, மூணாவது பகடியில் 2 4 1ன்னு இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு எண் காமனாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு எண் கூட காமனாக இல்லவே இல்லை. கரெக்டா? நீங்களே பாருங்கள், ரெண்டுத்துலேயும் ஒரு எண் கூட காமனாக இல்லை. அப்போ நான் இதை விட்டுடுறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இல்லை இல்லையா? ஸோ அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன், அடுத்ததாக வேறு ஏதாவது ரெண்டு பகடி எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் ஒன்றா பாருங்களேன், இங்கே மூணாவது பகடி நாலாவது பகடி ஒப்பிட்டு பார்க்குறேன். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், நமக்கு இல்லைன்னா இப்படி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், குழப்பிக்கானா, ஏன்னா எனக்கு இங்கே 3 இருக்குது, ஏன்னா 3 தானே ஆப்போசிட் கேட்குறாங்க. அப்போ நான் ரெண்டாவது பகடி நாலாவது பகடி ஒப்பிடுறேன். அப்படி ஒப்பிடும் போது இங்கே நல்லா கவனிச்சிங்கன்னா 3 5 6 இருக்குது, இங்கே 4 5 1 இருக்குது. பாருங்கள், 5 5 ஒரு எண் மட்டும்தான் காமனாக இருக்குது, மீதி ரெண்டு நம்பரும் வித்தியாசமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த ரெண்டாவது பகடியும் நாலாவது பகடி எடுத்துக்கிறேன். ஸோ நான் சொல்கிறது புரியுதா? நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாங்க, ரெண்டு பகடி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பகடியில் கண்டிப்பாக ஒரு எண் மட்டும் தான் காமனாக இருக்கும். எனிதிங், எந்த இந்த நாலு பகடியில் எந்த ரெண்டு பகடை வேணாலும் எடுத்துக்கலாம். சொல்கிறது புரியுதா? நான் என்ன பண்ணிட்டேன், 3க்கு ஆப்போசிட் கேட்கறதால நான் ரெண்டாவது பகடி ஃபிக்ஸ்டாக வச்சுக்கிட்டு வேற ஏதாவது பகடி ஒப்பிட்டு பார்த்தேன். சரியா? இப்போ பாருங்க, நம்ம நான் இந்த டயக்ராம் கூட வரைஞ்சிடுறேன். சரிங்களா? அந்த ரெண்டு பகடியோட டயக்ராம் மட்டும் வரைஞ்சிடுறேன். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 3 5 6ன்னு இருக்கு, 3 5 6ன்னு இருக்கு. இது ரெண்டாவது பகடை. கரெக்டா? அடுத்து இதில் பாருங்க, 4 மேலே இருக்கு, 5 1ன்னு இருக்கு. ஸோ 4 5 1ன்னு இருக்கு. கரெக்டா? இப்போ அந்த ரெண்டு பகடையை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்போ எந்த எண் காமனாக இருக்கு? 5. ஸோ இது பாருங்க, இங்கேயும் 5 இருக்கு, இங்கேயும் 5 இருக்கு. எங்கே வேணாலும் இருக்கலாம், பொசிஷன் இங்கே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு நம்பர் மட்டும் ரெண்டு பகடில் காமனாக இருக்கணும். சரியா? ஸோ காமனாக எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பர்ல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணுங்க. எப்படி இது பாருங்க, இப்போ வந்து இதுதான் மொதல் பகடைன்னு வச்சுக்கிறேன். இதுல 5 காமனா இருக்கா? இந்த இடத்துல நான் 5 எழுதிக்கிறேன். இது மொதல் பகடை. சரியா? அதுக்கு அடுத்தது கடிகாரம் சுற்றும் திசை. அப்ப 5க்கு அடுத்தது 6, 6க்கு அடுத்தது 3ன்னு நம்பர் அப்படியே எழுதிங்க. அப்போ 6 3ன்னு எழுதிக்கிட்டேன். இப்போ புரியுதா?
ஜஸ்ட் நீட்டாக எழுதிக்கிட்டேன். ஓகே, ஸோ 5 முதல் நம்பர், கடிகாரம் சுற்றும் திசைன்னா அடுத்தது 6 வரும், அதுக்கு அடுத்தது 3 வரும். ஓகேங்களா? ரைட். இப்போ நான் ரெண்டாவது பகடை எடுத்துக்கிட்டா, இப்போ ரெண்டாவது பகடையில் 5 தான் காமன். எந்த நம்பர் காமனாக இருக்கோ அதுலேருந்து தான் கடிகாரம் சுற்றும் திசை எழுதணும். ஸோ 5 இங்கே எழுதிக்கிட்டு 5க்கு 5 கரெக்டாக நேராக எழுதிக்கிட்டு கடிகாரம் சுற்றும் திசைன்னா 5க்கு அடுத்தது 1 வரும். இந்த இடத்துல கீழே அப்படியே 1 எழுதிங்க, அப்படியே எழுதிங்க. அதுக்கு அடுத்தது 4 வரும், அப்போ அப்படியே 4 எழுதிங்க. புரியுதா? எழுதுனது புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ ஓகே, எழுதிட்டு இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த 6க்கு ஆப்போசிட் 1, 3க்கு ஆப்போசிட் 4. அவ்வளோதான். உங்களுக்கு கேள்வியே எது கேட்டிருக்காங்க? 3க்கு ஆப்போசிட். அப்போ 3க்கு ஆப்போசிட் 4 ஆன்சர். ஆனால் இந்த லைனாக எழுதணும், மாற்றிட்டா கண்டிப்பாக தப்பாக தான் ஆகும். சரிங்களா? அப்போ 3க்கு ஆப்போசிட் 4, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இந்த மெத்தேடில் நீங்கள் 6 நம்பருக்கு ஆப்போசிட் கண்டுபிடிக்கலாம். இது ரொம்ப சூப்பரான மெத்தேடு. 3 பகடெலாம் கொடுத்தா நம்ம இப்படி தான் கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ நான் 3 பகடை கிளாஸ் நடத்தும் போது பாருங்க, இன்னும் தெளிவாக புரியும். இல்லை எனக்கு கொஞ்சம் புரியல சார்னா தோ அடுத்த கணக்கு போடுறேன், தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. ஆக்சுவலி என்னென்னா இங்கே பாருங்க, அடுத்தது இதில் முக்கியமாக இங்கே பாருங்களேன், என்னென்னா 2022 குரூப் 1 எக்ஸாம்லையும் 2025 குரூப் 1 எக்ஸாம்லையும் சேம் கொஷின் தான், எதுவுமே மாற்றலை. இங்கே பாருங்க, 5 6 4 இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 5 6 4, 3 5 6 இங்கேயும் பாருங்க ஒரிஜினல் கேள்வி 3 5 6. ஸோ சேமா 2022 குரூப் 1ல கேட்டது தான் 2025 குரூப் 1லையும் கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்ததாக இந்த கொஸ்டின் பார்த்தா இன்னும் கிளியர் கட்டாக புரிஞ்சிடும். வாங்க பார்க்கலாம். என்னன்னா கீழ்கண்ட பகடைகளில் கருதுக, எண் 3க்கு எதிர்ப்புறம் உள்ள எண் யாதுன்னு 2014 TNPSCல மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ எதுக்கு 3க்கு ஆப்போசிட் கேட்டாங்க? நமக்கு டைப் போனோம்னா 4 பகடியில் மினிமம் 3 பகடியில் என்ன இருக்கணும், அந்த 3ன்ற நம்பர் இருக்கணும். ஆனால் மொதல் பகடை எடுத்துக்கிறேன், 3 மேலே இருக்கு. ரெண்டாவது பகடியில் 3 இல்லை, மூணாவது பகடிலையும் 3ன்ற நம்பரே இல்லை, நாலாவது பகடிலையும் 3ன்ற நம்பரே இல்லை. கரெக்டா? ஸோ ஒரே ஒரு பாட்டில் தான் இருக்கு. அவங்க 2 பகடில் கொடுத்தா கூட செல்லுபடி ஆகாது. ஏன்னா சப்போஸ் 3ன்ற நம்பர் 2 பேரில் இருந்தால் கூட வேலைக்கு ஆகாது. மினிமம் 3 பாட்டில் இருக்கணும். மினிமம் 3 பாட்டில் இருந்தால் தான் டைப் 1 போட முடியும். சரியா? புரியுதா? ஓகே, அப்போ எனக்கு என்ன கேள்வி, 3க்கு ஆப்போசிட் கேட்குறாங்க, ஒரே ஒரு பாட்டில் தான் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணணும், இந்த 4 பகுதியில் மினிமம் 2 பகுதியை நான் செலக்ட் பண்ணணும். மினிமம் 2 பகுதியை நான் செலக்ட் பண்ணணும்னா 2 பகுதியில் ஒரே ஒரு எண் மட்டும்தான் காமனாக இருக்கும். இப்போ நான் இந்த மொதல் பகுதியை அதை வச்சுக்கிறேன், இது ரெண்டாவது பகுதியை வச்சுக்கிறேன், கம்பேர் பண்ணுறேன். இதில் 3 6 2ன்னு இருக்குது, இங்கே 2 6 4 இருக்குது. பாருங்களேன், முதல் 2 பகுதியில் நமக்கு கரெக்டாக இது 6 இது 6, மீதி எதுவுமே காமனாக இல்லை. கரெக்டா? புரியுதா? அப்போது இந்த 2 பகடி மட்டும் எடுத்துங்க, மீதி பகடி நீங்கள் கன்சிடர் பண்ண வேணாம். சரியா? எப்படின்னா இருக்கட்டும், ரெண்டே ரெண்டு பகடை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. அந்த 2 பகடியில் ஒரே ஒரு நம்பர் மட்டும் காமனாக இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணீங்க. இன்னும் அடிஷ்னலாக எதை ஆப்போசிட்டாக கேட்குறாங்களோ அந்த எண் தெரிகிற மாதிரி இருக்கிற பகடை எடுத்துங்க, இன்னும் ஈஸியாக இருக்கும் கணக்கு போட. ஸோ 3 கேட்டிருக்காங்க, 3 மொதல் பகடில் இருக்குது, அதை நான் மையமாக எடுத்துக்கிட்டேன். ஓகே, கிளியரா? அப்போ பாருங்க, இப்போ என்னன்னா அந்த டயக்ராம் மட்டும் சும்மா வரைகிறேன், ரஃப்பாக வரைகிறேன். வரைஞ்சிட்டு இங்கே பாருங்கள், மொதல் படியில் 3, இங்கே 5 இருக்குது, 6ங்க, 6, சாரி 6 தானே, எஸ் 6 6 2. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது படியில் மேலே 2 இருக்குது, சைடில் 6 இருக்குது, இந்த பக்கம் 4 இருக்குது. கரெக்டாக எழுதிக்கிட்டு இப்போ என்னென்னா எனக்கு இருங்க 2 இருக்குது, இங்கே 4 தானே வருது. அடடா, இல்லை இல்லைங்க, சாரிங்க சாரிங்க, அச்சோ இவ்வளோ ஒப்பிட்டு பார்த்து 2 நம்பர் காமனாக இருக்கே, 2 நம்பர் காமனாக இருந்தால் எடுக்கக்கூடாது. ஸோ இப்போ தான் பார்த்தீங்களா போடும் போது தான் புரியுது. ஏன்னா இங்கேயே 2 இருக்குது, இங்கேயே 2 இருக்குது, இங்கேயே 6 இருக்குது, இங்கேயே 6 இருக்குது. ஸோ வேலைக்கு ஆகாது, அதில் போட்டால் 100% கரெக்டாக வராது. நான் எழுதும் போது தான் தெரியுது, சாரி. ஸ்பாட்லேயே நம்ம அது மாதிரி கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, அப்போ நான் இந்த மொதல் படியும் மூணாவது படியை கம்பேர் பண்ணுறேன். 3 6 2, இங்கே 6 இருக்குது, 5 4 இல்லை பாருங்க, இதில் இல்லை, கன்ஃபார்மாக இல்லை தானே? எஸ். அப்போ இந்த 2 பகடி எடுத்துக்கலாம். மொதல் பகடியும் மூணாவது படி எடுத்துக்கிறேன். மொதல் படியில் என்ன நம்பர் இருக்குது? 3 6 2. நம்ம எழுதி பார்த்துட்டா புரிஞ்சிடும், வேற ஒன்றும் இல்லை. மூணாவது படியில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே 6 இருக்குது, இங்கே 5 இருக்குது, இங்கே 4 இருக்குது. கரெக்டாக ஒரு 6ன்ற நம்பர் மட்டும் தான் காமனாக இருக்குது, வேறு எந்த நம்பரும் காமனாக இல்லை. சரியா? இப்போ எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கன்ஃபியூஷனாக இருந்தால் எழுதி பார்த்துருங்க. எழுதி பார்த்துட்டா 2 பாட்டில் ஒரு நம்பர் மட்டும் காமனாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஓகேங்களா? அப்படி பார்த்தா நமக்கு 6ன்ற நம்பர் மட்டும் தான் காமனாக இருக்குது. சூப்பர். இப்போ எழுதிக்கலாம். எழுதும் போது இது மொதல் படனா நம்ம கன்சிடர் பண்ணுவோம், இது ரெண்டாவது படியை கன்சிடர் பண்ணுவோம். சரியா? மொதல் படியில் எந்த எண் காமனாக இருக்கோ அதில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணும். அப்படி பார்த்தா 6, மொதல் படியில் 6 6 காமன் நம்பர் முதல்ல எழுதிக்கிட்டேன். அதுக்கு அடுத்த எண் 2, அதுக்கு அடுத்த எண் 3. கரெக்டா? இந்த கடிகாரம் சுற்று திசையில் கேர்ஃபுல்லாக எழுதணும். இது மொதல் படியில். இப்போ ரெண்டாவது படி எடுத்துட்டா ரெண்டாவது படியில் 6 இருக்கா? 6ல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். அப்போ முதல் ரெண்டாவது படியில் 6 இருக்கா, அது அப்படியே நேர் நேராக எழுதிங்க. எழுதிட்டு இப்போ 6க்கு அடுத்தது 5 வரும், 5 இங்கே எழுதிங்க. 5க்கு அடுத்தது 4 வரும், 4 இங்கே எழுதிங்க. அவ்வளோதான். சரியா? இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த 2க்கு ஆப்போசிட் 5ன்னு அர்த்தம், 5க்கு ஆப்போசிட் 2ன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது 3க்கு ஆப்போசிட் 4ன்னு அர்த்தம், 4க்கு ஆப்போசிட் 3ன்னு அர்த்தம். இப்போ கேள்வி என்ன? 3க்கு ஆப்போசிட் தான் கேட்டிருக்காங்க. 3க்கு ஆப்போசிட் 4, ஆப்ஷன் பி தான் சரியானது. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. என்ன இந்த ரெண்டு பகடியை செலக்ட் பண்ணி எடுக்கணும், அதுதான் மேட்ரு. சரிங்களா? இப்போ இது பாருங்க, இந்த கணக்கு பாருங்களேன், இன்னும் ஈஸியாக இருக்கும். கீழ்கண்டவற்றில் 4க்கு எதிரில் உள்ள எண்ணை காண்க. 2015 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ 4க்கு ஆப்போசிட் கேட்டாங்க. இது நீங்கள் ஹோம்ஒர்க்காக போடுங்க. இதில் கேட்டிருக்காங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்க, 4 பகடை இருக்கு, மினிமம் 3 பகடியில் 4ன்ற நம்பர் இருந்துச்சுன்னா டைப் 1, மினிமம் 3 பகடியில் இல்லைன்னா அது டைப் 2. அவ்வளோதான். சரியா? நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ போடுங்க. ஆப்ஷன் ஏ 1, பி 2, சி 5, டி 6 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே 2ன்னு போட்டு இதில் எதுக்கு ஆன்சர் ஏதோ போடுங்க, நான் கண்டிப்பாக செக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். 4 பகடையில் கேட்டால் ஈஸியாக இதுக்கப்புறம் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணலாம். ரெண்டே ரெண்டு டைப் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ நான் அடுத்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு 3 பகடையில் கேட்டால் எப்படி போடலாம், அதுக்கு அடுத்த வீடியோவில் 2 பகடை கேட்டால் எப்படி போடலாம் அப்படின்ற ஒரு 2 வீடியோ நம்ம பகடையை முடிச்சிடலாம். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.